ஆலயம் போய் தான் ஆகணுமா? அங்க போய் சுவாமி கும்பிடணுமா?
கண்டிப்பாக போக வேண்டும், தினமும் போக வேண்டும்.
தினமுமா?
எப்பயுமே தூய்மையாக இருக்கக்கூடிய நிலை நமக்கு எப்ப வரும்னா, நிர்மலமாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை தரிசனம் செய்யும் பொழுது நமக்கும் ஏற்படுகிறது.
ம்.
கோவில்ல நீங்க உள்ள போன உடனே அந்த சக்தி, அதே சக்தி நம்ம வீட்டுல கிடைக்குமான்னா இல்லைங்க.
ம்.
எண்ணங்களை உள்ளுக்குள்ள நீங்க கண்ணை மூடிட்டு பண்ணும் பொழுது அந்த அந்த சக்தியை நீங்க உணரலாம்.
ம். ம்.
மனசார எல்லாராலையும் போக முடியுமே, அதுக்கு ஒன்றும் செலவு இல்லையே, அதுக்கு ஒன்றும் பிரயத்னம் பண்ண வேணாமே.
ம். ம். ம்.
ஆனா மனசுக்கு அந்த பயிற்சி இருக்கணும். ஸ்ட்ரெஸ் என்றா டிப்ரெஷன் என்னன்னோ சொல்ற இப்ப இதெல்லாம் வரத்துக்கு காரணம் நம்ம கடவுள்ல இருந்து தள்ளி வந்ததுனால. இங்க உண்மையான பக்திமானா இருந்தா கோவில் மேல ஒரு போஸ்டர் ஒட்டி இருந்தா அது கிழிச்சாதான் உங்களுக்கு புண்ணியம்.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைப்பை எடுத்துக்கிட்டு அதுல நாம வந்து நமக்கு இருக்கக்கூடிய நாம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை ஐயா கிட்ட கேட்டு நாம பதில் பெற்றுக்கிட்டு இருக்கோம். அப்படி எல்லா விஷயங்களையுமே ரொம்ப எளிமையாக நமக்கு சொல்லி நம்மளை ஒரு வழியில, ஒரு ஆன்மீக வழியில வழி நடத்தக்கூடிய ஐயா சிவாச்சாரியார முதல்ல வணக்கம்.
நமஸ்காரங்கள்.
ஐயா. நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து நம்ம பேசிட்டே இருக்கோம். ஆலயங்கள் குறித்து கூட நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனா ஒரு ஆலயம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத வந்து இன்னுமே கூட நம்ம இன்னும் நிறைய அதுல பேசலாமோ அப்படின்னு தோணுது.
ம்.
ஏன்னா ஒரு ஆலயத்துல வந்து வழிபாடுகள் நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, ஆலயத்துல நம்ம போறோம் போல அங்க எல்லாருக்குமே அங்க வழிபாடு நடந்துட்டே இருக்கும், உலகத்துல இருக்கிற எல்லாருக்காகவும் வழிபாடு நடக்கும் அப்படின்லாம் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இன்னைக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன ஆலயங்கள்ல இருந்து பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் வரைக்கும் நம்ம நாடு தேசம் ஃபுல்லா ஒரே கோவில்களா தான் இருக்குது. ஆனா கோவிலுக்கு போகிற வழக்கம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு இருக்கிறதே இல்லை. எப்பயாவது ஒரு தடவை வருஷத்துல ஒரு நாள் அந்த மாதிரி போனாலே பெரிய விஷயமா இருக்கு. அப்படி போகாம இருக்கலாமா? அதனாலலாம் ஒன்றும் தவறு இல்லையே. நான் போய் தான் அங்க சுவாமியை கும்பிடணுமா? சுவாமி எங்க வீட்டுல இருக்காரு, எங்க பூஜை அறையிலேயே ஒரு சுவாமி படம் வச்சிருக்கேன், ஒரு விக்கிரகம் வச்சிருக்கேன், எல்லாத்தையும் தாண்டி எனக்குள்ளேயும் சுவாமி இருக்காரு அப்படின்னு வேற நான் அப்போ நம்ம ஆலயம் போய் தான் ஆகணுமா? அங்க போய் சுவாமி கும்பிடணுமா?
கண்டிப்பாக போக வேண்டும், தினமும் போக வேண்டும்.
தினமுமா?
என்ன காரணம் என்றால், இந்த கோவில்ன்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க ஐயா.
ம். ம்.
கோவில்னா என்ன, ஆலயம்னா என்னன்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. அப்பயே நம்ம சொல்லியிருந்தோம் இந்த அமைப்புகளை பத்தி எல்லாம் பேசணும்ட்டு அப்படியே தள்ளி போயிட்டு இருக்கு.
ம்.
அதுவும் பேசலாம். இந்த விமான அமைப்பு, கோபுர அமைப்பு, ஒரு ஆலயத்தை எப்படி பண்ணும்பொழுது ஆலயம்னு பார்த்தா பொதுவா இந்த ஆகமங்கள் முப்பொருள்னு சொல்றதுங்க ஐயா.
ம். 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 ம்.
பதின்னு இருக்கார், பதினா சிவபெருமான், பசுனா நம்ம எல்லாம் இண்டிவிஜுவல் சோல்ஸ், நம்ம எல்லாமே பசுக்கள்.
ம். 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 ஓகே. ம். ம்.
பசுக்கள்னா பசுனா கவு அனிமல் கிடையாது.
ம். அத மாரி இல்ல. ம்.
இங்க பசுனா இண்டிவிஜுவல் சோல்ஸ், ஜீவாத்மாக்கள்.
ம். ஜீவாத்மாக்கள். ம். ம்.
அதான் பசுபதின்னு சிவபெருமானுக்கு பேர்.
ம். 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 ம்.
பாசம்னா இந்த உலகம்.
ம்.
ஸோ நம்ம தினமும் ஆலயத்துக்கு செல்வதனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம வீட்டில் நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தர் அந்த ஆத்ம சாட்சாத்காரம் கண்ணை முடிக்கிறார், ஜபம் பண்றார், அவருக்கு பண்றார், ஃபைன்.
ம்.
சில பேருக்கு முழுக்க கவனம் அதிலேயே இருக்கலாம். அது மாதிரி இருக்கிறவாளுக்கு பத்தி கூட இஷ்யூ இல்லை.
ம்.
ஆனா அவர்களும் ஆலயம் வர வேண்டும் என்பது என்னுடையது. பட் அவளுடைய சௌகரியம்.
ம். ம்.
நான் ஒரு மனசு இருந்தா போதும் அப்படின்னு சில பேர் சொல்லுவா.
ம்.
அதையும் ஏன் ஒத்துக்க முடியாதுன்னா, முழுமையா மனசுல எப்பயுமே தூய்மையா வர எண்ணங்கள் வருதான்னு நம்மளால சொல்ல முடியாது.
ம்.
நமக்கே எண்ணங்கள் மாறுறது.
ஆமா.
எப்பயுமே தூய்மையாக இருக்கக்கூடிய நிலை நமக்கு எப்ப வரும்னா, நிர்மலமாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை தரிசனம் செய்யும் பொழுது நமக்கும் ஏற்படுகிறது.
ம்.
இப்ப நீங்க கண்ணாடி முன்னாடி நம்ம போய் பார்க்கிறோம், அப்ப நம்ம சரி பண்ணிக்கிறோம். அப்ப அங்க சிவபெருமான் முன்னாடி அந்த எந்த சுவாமி இருக்காளோ, அங்க சக்தியோ பரவாசுதேவனோ, அங்க ஆஞ்சநேயர், என்ன சுவாமி அங்க இருக்காரோ அந்த சுவாமியை நீங்க போய் பார்க்கறீங்கோ. பார்க்கும் பொழுது என்ன ஆகுது, அந்த சைத்தன்யம் நமக்கு கிடைக்கிறது. அது நம்ம வீட்டுகளில் வழிபடும் பொழுது கிடைக்கிறது என்றால் அது ரொம்ப குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இல்லைங்க நான் வீட்லயே இருந்து பண்றேன்னு அது தாண்டி பிடிவாதமா சொன்னா அவர்களை ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்.
பொதுவாக நான் சொல்லக்கூடியது, பொதுவாக இது கண்டிப்பாக நாம் செல்ல வேண்டும். அந்த அந்த சக்தி இருக்குங்களா கோவில்ல.
ம்.
கோவில்ல நீங்க உள்ள போன உடனே அந்த சக்தி, அதே சக்தி நம்ம வீட்டுல கிடைக்குமான்னா இல்லைங்க.
ம்.
கோவில்ல நம்ம வீடுகள்ல பல விதமான மாறுபட்ட சூழ்நிலைகள் இருக்குங்க.
ம்.
ஆனா ஒரு கோவிலுக்குள்ள வரும்பொழுது அந்த எனர்ஜி, அந்த சக்தி வந்து அபரிமிதமா இருக்கும். அப்ப அந்த சக்தியை பெறுவது ரொம்ப எளிமையான வகையில பெற ஒரு வாய்ப்பு இருக்கும் பொழுது அதை நம்ம நழுவு விடக்கூடாது.
ம்.
அதனால தினமும் செல்ல வேண்டும் என்று சொன்னேன்.
புரியுது, புரியுது.
காத்தால போங்க, காத்தால எழுந்தோடனே போங்க, சாயங்காலம் காத்தால போலாமே.
ம்.
காத்தால எனக்கு தெரிஞ்சு காத்தாலேயே போகலாம். காத்தால ஃப்ரெஷ்ஷா இருப்போம்.
ம். ம்.
காத்தால எழுந்த உடனே நமக்கு ஒரு வாக்கிங்னா போறாள், 1 மணி நேரம் 2 மணி நேரம் வாக்கிங் போறா, எக்ஸசைஸ்க்கு போறா.
ம். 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 ம்.
ஸோ மனசுக்கு ஒரு எக்ஸசைஸ், மனசு ஒரு ஒருநிலைப்படுத்தக்கூடியது.
ம்.
அந்த ஸ்ட்ரெஸ் என்றா டிப்ரெஷன் என்னென்னோ சொல்றா. இப்ப அந்த வார்த்தைகள்லாம் இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 10 வருஷமா தான் அந்த வார்த்தைகள்லாம் நம்மனா ஸ்கூல் படிக்கும்போது நம்ம கேள்விப்பட்டது இல்லை.
ம். ஆமா, ஆமா, ஆமா. நானும்
இப்போ புதுசு புதுசா சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் சொல்றா.
அ. ஆமா.
இதெல்லாம் வரத்துக்கு காரணம் நம்ம கடவுள்ல இருந்து தள்ளி வந்ததுனால.
ம்.
இந்த வழிபாட்டு முறையை கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும்.
ம். ம். ம்.
இந்த காலத்துல 8 காலம் பூஜை நடந்ததுங்க கோவில்கள், 8 காலம். ஸோ கோயிலுக்கு போங்க, தினமும் கோயிலுக்கு செல்ல. ஸோ பதியை பசு வந்து பதியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு கிரியை தான் ஆலயம் செல்வது.
ம். ம்.
அப்ப என்ன, அது பாசத்திலிருந்து விலகி இந்த பசுவானவர் பதியை அடையக்கூடிய ஒரு சாமர்த்தியம் கிடைக்கிறது.
ம்.
ஒரே நாள்ல கிடைச்சிடாது.
ம்.
பல பிறவிகள் கிடைக்கலாம், பல வருடங்கள் ஆகலாம், பல பிறவிகள் ஆகலாம், நமக்கு தெரியாது. ஆனா நம்ம அந்த ஆரம்பிக்கிறோம், ஒரு ஸ்டெப் எடுக்கிறோம், அந்த 10 ஸ்டெப் ஆகும்போது ஒரு குறிப்பிட்ட தூரம் போறோம், 100 ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கும்போது ஒரு தூரம் போறோம். ஸோ தினமும் செல்ல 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 அது என்ன ஆகும், அது நமக்கு நிறைய பேர் எங்களுக்கு கடைகள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அப்படின்னா சின்ன வயசுல ரெகுலராக கோவிலுக்கு போவேன். இந்த கோவில் அந்த அவங்க கடை சாவி கொண்டு வருவாங்க ஐயா. கடை சாவி கொண்டு வந்து அம்பாள் கிட்ட வச்சு கொண்டு போ.
ஓ!
நான் சிறு வயதுல நானே வச்சு கொடுப்பேன். நான் தினமுமே அந்த நம்பிக்கை, இந்த சுவாமியோடைய சக்தி வருது.
தினமுமே. ம்.
அது மாதிரி ஆபீஸ்க்கு போறவா காதால வந்துட்டு போவா.
ம், ம்.
ஸோ அது எல்லாமே இருந்திருக்கு.
ம்.
நான் சொல்லக்கூடியது எல்லாமே முடியாது சொல்லவே மாட்டேன் எப்பயுமே.
ம், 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 ம்.
முடியாதுன்னா முடியாதுன்னு நம்ம நினைக்கிறது அது கூட சிலது முடியும்.
ஓகே.
ஆனால் இது நம்ம டெய்லி பக்கத்துல இருக்கிற கோவில், நான் சொல்றது எங்கேயோ தூரம் கூட போக வேண்டாம். வர வழியில எவ்வளவு கோவில் இருக்கு, இறங்குங்க.
ம். ஆமா.
இப்போ சுவாமி பிள்ளையார் கோயில் இருக்குமே, பிள்ளையார் கோயில் கிட்ட போய் ஒரு 5 தடவை குட்டிக்கோங்க, பிள்ளையாரப்பான்னு கும்பிட்டுக்கோங்க.
எல்லா வீட்டுக்கு பக்கத்துல கண்டிப்பா ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். ஆமா. கண்டிப்பா இருக்கும். ம். ம்.
இந்த மாதிரி நம்ம அப்ப என்ன ஒரு சக்தி கிடைக்கும் கண்டிப்பாக.
ம், ம், ம்.
ஸோ பதியை நோக்கி பசு பிரயாணிக்கக்கூடிய ஒரு கிரியை தான் ஆலயம் செல்வது.
ம். ம், ம்.
அந்த அது மாதிரி அந்த எனர்ஜி வந்து அது it is totally different from நம்ம வீடுகள் இருக்கக்கூடியது.
ம். ம்.
மாறுதல் ஏற்படும், நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், நமக்கு ஒரு சக்தி.
ம். ம், ம்.
அங்க ஒரு தீபாராதனை பார்க்குறோம், ஒரு புஷ்பாம்பா சுவாமிக்கு அலங்காரம் பண்ணியிருக்கா பார்க்குறோம், அங்க அந்த அந்த எனர்ஜி, அந்த மணியினுடைய சவுண்டு கேட்குறோம், ஒலி கேட்குறோம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் எல்லாமே it's totally different from நம்ம தினமும் பார்க்கக்கூடியது.
ஆ. ஆமா, ஆமா.
நமக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும்.
ஓகே.
இதெல்லாமே நான் சொல்லுவாங்க ஐயா, செய்து பார்க்கும் பொழுதுதான் நமக்கு தெரியும்.
ம். ஓகே.
வெறும் பேசுவதனால் மட்டுமல்ல, செய்யும் பொழுது கண்டிப்பாக மாறுதல் ஏற்படும். அங்க போனா பிரதட்சிணம் பண்ணலாம், சுவாமியை பிரதட்சிணம் பண்ணிட்டு வாங்கோ.
ம், ம்.
எந்த கோயில் முடியுதோ பிரதட்சிணம்.
ம், ம்.
பக்கத்துல மாரியம்மன் கோயில், நீங்க சொன்ன மாதிரி பிள்ளையார் கோயில் இருக்கும், காளியம்மன் கோயில் இருக்கும், மரமாவது இருக்குமே, வேப்ப மரம் இருக்கும், அரச மரம் இருக்கும்.
ம். ம், ம், ம். கண்டிப்பா இருக்கும்.
நீங்க எவ்வளவு முடியுதோ இவெல்லாம் நமக்கு ஒரு சக்தி தரக்கூடியது.
Okay, okay.
அதுவே இல்லாதவா, கடைசி பட்சம் இல்லாதவா வாரத்துக்கு ஒரு தடவை போகலாம்.
ம். ஓகே.
வாரத்துக்கு ஒரு தடவைன்றதுன்னா கடைசி பட்சம் தான்.
இல்ல இப்போ கோவிலுக்கு போகணும்னா நெறைய பேர் வந்து இப்ப நம்ம வீட்ல காலையில ஆஃபீஸ் போணும். ம். அப்படின்னா அந்த டயத்துல எல்லாமே செய்தாகணும். 7 மணிக்கு குளிச்சாகணும்னா 7 மணிக்கு குளிக்கணும், 7:30க்கு இறங்கிரணும், 7:45க்கு சாப்பிட்றணும், சாப்பிட்டு கிளம்பிடணும். இப்ப போற வழியில கோயிலுக்கு போயிட்டு போறோம்னா சாப்பிட்டுக்கிட்டு எல்லாம் கோயிலுக்கு போறோமே பரவாயில்லையா?
அது பரவாயில்ல, அது பரவாயில்ல, அது பரவாயில்ல.
அதெல்லாம் ம், ம்.
குழந்தை தானேங்க. நீங்க உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா காத்தால எழுந்தோன்னு குளிச்சுட்டு சுவாமி பார்த்துட்டு வந்து சாப்பிடலாம்.
ம்.
பக்கத்துலயே இருக்க ஒரு 5 மினிட்ஸ் தானே போய் சுவாமியை பார்த்துட்டு வந்து சாப்பிடலாம்.
ம்.
இல்லை சாப்பிட்டு போகலாம், அது ஒன்றும் தப்பு. நம்ம குழந்தை தானே, நம்மளாம் குழந்தைகள் தானேங்க சுவாமிக்கு.
புரியுது.
நம்ம தினமும் செய்யக்கூடிய ஒரு கிரியை தானேங்க. என்னைக்கோ விசேஷ நாட்கள் செய்யறது வேற, இப்போ ஒரு ஆடி அமாவாசை வேற நாட்கள்லாம் போறோம், அது வேற.
ம். ம்.
இது வந்து தினமும் நம்ம சுவாமியை பார்க்குறோம், அதெல்லாம் சாப்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லை. சாயங்காலம் நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க, காத்தால வரைக்கும் சாப்பிடாம இருப்பீங்க, சோர்வாயிடும், எப்படாப்பா தரிசனம் முடியும்னு இருக்கும்.
ம். அது முடியாதே. ம். அதுதான். அதான் கேட்கிறேன். ம்.
லைன்ல இருந்தாலே திருப்பதி மாதிரி க்ஷேத்திரங்கள் அங்க பாத்தீங்கன்னா ஏதாவது சாப்பிட கொடுக்குற வரிசையில.
<laughs> திருப்பதியில தான் கொடுக்குறா, நம்ம ஊர்ல எல்லாம் கொடுக்கறது இல்ல.
அதனால
திருவண்ணாமலையில இப்பெல்லாம் 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆறதான் தரிசனம் பண்றதுக்கு. அங்கெல்லாம் ஒண்ணும் கொடுக்கறது இல்ல யாரும்.
அதனால இது வந்து நல்லதுங்க ஐயா. இது வந்து கோவில் போனோம், சென்று வழிபட வேண்டும். விசேஷ ஆலயங்கள் போறச்சு அதுனா வேற, தினமும் வழிபடுவது நல்லதுங்க.
இந்த ஆலயங்கள்ல எல்லாம் உற்சவங்கள் நடக்கிறது, நிறைய உற்சவங்கள் நடக்குது. பிரசித்தி பெற்ற ஆலயங்கள்ல இந்த பிரம்மோற்சவங்கள் நடக்கிறது. இப்போ பேசின ஆடிப்பூரம்னா அது ஒரு உற்சவம் நடக்குது. இந்த மாதிரியான உற்சவங்கள்ல நம்மளால போய் கலந்துக்கவே முடியறதில்ல. நம்ம மனசுல ஆசை இருக்கு, கண்டிப்பா போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். ரெண்டு விஷயத்துக்கு பயப்படுறோம். ஒண்ணு கூட்டம், இன்னொன்னு வந்து அந்த போகிறது வர்றதுங்கிறதே இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பொருளாதார இருக்கு.
சிரமம் இருக்கு
அப்படிப்பட்ட நேரத்துல என்ன பண்றது?
நான் போய் இப்ப நீங்க உங்க கேள்வி நான் எப்படி புரிஞ்சுட்டு இருக்கேன், ரொம்ப லாங்கா இருக்கு. இப்ப பக்கத்துல இருக்க கோயில்களை பத்தி நம்ம பேசல, ரொம்ப தூரமா இருக்கு. இப்ப கிருத்திகா தீபம், நம்ம கார்த்திகை மாசம் தீபோத்சவம் போது பல லட்சம் பேர் அங்க கூடுவா. இங்க நம்ம ஒரு காரை வச்சுட்டு போயிட்டு இதுனா நம்ம பொருளாதார சிரமங்கள் இருக்குன்னா மானசீகமா நினைச்சுக்கலாம். ஒரு டெலிவிஷன்ல போடுறா அப்ப பார்க்கலாம், மானசீகமா நினைச்சுக்கலாம். அதுவும் இல்ல, அந்த காலத்துல எப்படி டெலிவிஷன் இருந்ததுன்னா மானசீகமா மனசார நினைப்பா, இந்த சமயத்தில் அங்க அண்ணாமலையார் தீபம் அங்க ஏற்றப்பட்டிருக்கும், அங்க சுவாமி அர்த்தநாரீஸ்வரர். மனசுல நீங்க உள்ளுக்குள்ளேயே மனசை சிந்தனை பண்றது, உள்ளுக்குள்ளேயே அந்த ஓட்டத்தை, அந்த எண்ணங்களை ஓட்டணும். உள்ளுக்குள்ளேயே எண்ணங்களை உள்ளுக்குள்ள நீங்க கண்ணை மூடிட்டு பண்ணும்பொழுது அந்த அந்த சக்தியை நீங்க உணரலாம். மனசார எல்லாராலையும் போக முடியுமே, அதுக்கு ஒன்றும் செலவு இல்லையே, அதுக்கு ஒன்றும் பிரயத்னம் பண்ண வேணாமே. ஆனா மனசுக்கு அந்த பயிற்சி இருக்கணும். எல்லாராலையும் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. அந்த பயிற்சி செய்தால், பயிற்சி செய்து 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 உங்களுக்கு கண்ணை மூட உடனே அங்க போக முடியும். எடுத்த உடனே கண்ணை மூடினா டக்குன்னு அண்ணாமலையார் தெரிய மாட்டார், வேற ஏதாவது ஞாபகம் வரும். இல்ல இல்ல இல்ல, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இல்ல, திரும்பி கொண்டு வரணும், திரும்பி கொண்டு வரணும். பண்ண செய்ய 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 என்னாகும், எந்த கஷேத்திரத்துல நீங்க எந்த பூஜை வேணா பார்க்கலாம். இங்க இருந்தபடி மீனாட்சி திருக்கல்யாணம் பார்க்கலாம், டிவிலையும் பார்க்கலாம், நேராவும் பார்க்கலாம், மனசாரையும் பார்க்கலாம், மானசீகமாவும் பார்க்கலாம். நேரா செல்ல வாய்ப்பு இருக்கும் பொழுது நேராக செல்ல வேண்டும். எங்க முடியாத பொழுது மானசீகமாக செய்ய வேண்டும். டெய்லி நான் கோவிலுக்கு மானசீகமா போறேன்னு சொல்றாதுங்க, அது வேற. நீங்க கேட்ட கேள்வி நான் என்ன புரிஞ்சுன்னா, இது மாதிரி இது மாதிரி ரொம்ப பெரிய
ஆமா ஆமா மாதிரி ஒரு ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு போகும்போது இன்னொரு பிரச்சனையும் வருது. அங்க கோயிலுக்குள்ள போய் ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிருது. அதான் அந்த க்ரௌடு, அங்க இருக்கிற பணியாளர்கள் எல்லாம் பிஹேவ் பண்ணக்கூடிய விஷயங்கள், அப்போ அதுல ஒரு ஸ்ட்ரெஸ்.
அமைப்பு, அது மாதிரி இடங்களை தவிர்த்துருங்க. இல்ல, அது மாதிரி இடங்களை தவிர்த்துருங்க. உங்களுக்கு எங்க அமைதி கிடைக்கலையோ அங்க போகாதீங்க. உங்களுக்கு நீங்க நினைக்கிறீங்க அங்க போனா சிரமமா இருக்கும்னா போகாதீங்க. சுவாமி உங்களுக்கு வந்து அனுகிரகம் பண்ணுவார். எங்க உங்களுக்கு அமைதி கிடைக்கிறதோ போகும்.
இல்ல இப்போ இது என்ன வெளிப்படையாவே கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்லை. இப்ப திருவண்ணாமலை போனோம்னா சாதாரண இப்போ கட்டண தரிசனத்துல போனா கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துல பாக்குறாங்க. தர்ம தரிசனத்துல வந்தோம் அப்படின்னு சொன்னா 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆகுது. தேவையற்ற வாக்குவாதங்கள் எல்லாம் வருது. இதெல்லாம் எப்படி நம்ம தவிர்க்கிறது? அப்படின்னா நம்ம போகாமலே எப்படி இருக்க முடியும் சுவாமி?
அது வந்து அது நிர்வாகம் நம்ம நல்லா வேண்டிக்கணும். இது மாதிரி எல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வேணும்னு வேண்டிக்கணும், அவ்வளவுதான். நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
அவ்வளவுதான்.
அங்க போய் நேரம் மாத்தக்கூடிய சக்தி நமக்கு இல்லைங்க.
ம்.
இப்ப கடவுள் அண்ணாமலையார்கிட்ட வேண்டிக்கலாம், நல்லபடியா பண்ணுங்கோ, எல்லாருக்கும் இல்ல அனைவரும் எளிமையான முறையில் தரிசனம் செய்யுமாறு ஒரு வாய்ப்பை கொடுங்கோன்னு வேண்டிக்கலாம், அவ்வளவுதான்.
அண்ணாமலையார் கிட்ட. ம். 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 ம்.
ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு போகாதீங்க. ஏன்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு நமக்கு மனசு கஷ்டப்பட்டுட்டு வரக்கூடாதுங்க.
ம். ம்.
அது கோயிலுக்கு போற பர்பஸே போயிடுங்க.
ம். போயிடும் போயிடும்.
கோயிலுக்கு போனா உங்களுக்கு you should be, அதாவது ஒன்றும் இல்லைங்க ஐயா, யோகத்துல சொல்லுவார், யோகா இல்ல பதஞ்சலி முனிவர், ஆசனம் உட்கார்றோம் இல்லைங்க, உட்காரோம் இல்லைங்க.
ம். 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 ம்.
ஆசனம்னா என்ன அப்படின்னா, ஆசனம்னா நீங்க அந்த யோகாசனம் மட்டும் இல்லை, ஆசனம்னா ஜென்ரலா ஆசனம் உட்காருறது, சீட்டுன்னு பேரு உட்காருவது.
ஆமா. ஒரு சீட் அவ்வளவுதான். ம். ம்.
உட்காருதல்னா சுகம் ஸ்திரம் ஆசனம்.
ம். ம்.
சுகம் ஸ்திரம், சுகமா இருக்கணும், you should be happy, ஸ்திரமா இருக்கணும், ஸ்டேபிளா இருக்கணும்.
ம். ம். ம்.
ஆடின்னு இருக்கு ஐயா விழுந்துடலாம், இல்ல நல்லாதான் இருக்கு ஆனா நான் கம்ஃபர்டபுளா இல்ல.
ஆ, ஆ, ம். ம். நெக்ஸ்ட்.
ஸோ உங்க மனது ஒருநிலைப்படணும், உடம்புக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது. அது மாதிரி ஆலயங்கள் நிறைய இருக்கு.
ம். ம். ம்.
நீங்க இப்போ ஒரு இடம் சொன்னீங்கோ, அது மாதிரி ஒன்று ரெண்டு இருக்கலாம்.
ம்.
அது மேனேஜ்மெண்ட் சரியில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கூட்டம் வந்தாலும் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியுங்க.
ம். ம்.
மேபி ஒன்னா இம்ப்ரூவ் பண்ணணும். நான் சரியில்லைன்னு கூட சொல்ல மாட்டேன், இம்ப்ரூவ் பண்ணணும், அதுக்குரிய வழி தேடணும்.
ம். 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 புரியுது, புரியுது.
யாரையும் நான் தவறு சொல்ல மாட்டேன்.
ம்.
ஆனா வழி தேடி எப்படி பண்ணலாம் என்னன்னா, அவர்களே ஒரு 6 மணி நேரம் லைன்ல நின்று பார்க்கணும்.
ம். ம்.
அப்ப என்னென்ன தேவைப்படும், 6 மணி நேரம் லைன்ல இருந்தா எப்படி சரி பண்ணி பண்ணலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா ஸ்பேஸ் நிறையா இருக்கும்பொழுது பிளான் பண்ண முடியும், எல்லா இடத்துலையும் பண்ண முடியும்.
பண்ண முடியும். ம். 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 ம்.
அப்புறம் நம்ம அதுக்கு ஏற்றபடி செய்து பண்ணணும். இப்போ நீங்க அது மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா ஃபீல் பண்ணீங்கன்னா அங்க தவிர்த்துருங்க, மனசார நினைச்சுக்கோங்க.
ம்.
இந்த மாதிரி மானச பூஜை தான், மானச பூஜை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
அவ்வளோதான். ஓகே. <laughs> அது சரி.
எங்க எந்த கோவிலுக்கும் எங்க இருந்தாலும் அப்ளை பண்ணலாம்.
சரி, சரி.
முடியாத பொழுது, முடியும் பொழுது போய் ரசிங்க.
ம். ஓகே. இப்போ ஆலயத்துக்குள்ள நம்ம போறோம் இல்லையா? நம்ம முதல்ல வந்து அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணிக்கிற வழக்கம் இருக்கு. அது வந்து நம்ம ஆலயத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி பண்ணிக்கணுமா? இல்ல போய் தரிசனம் முடிச்சுட்டு வந்து பண்ணணுமா?
போன உடனே நமஸ்காரம் பண்ணணும், பூர்த்தியான உடனே நமஸ்காரம் பண்ணணும்.
ஓ!
போனோன்னு ஒரு நமஸ்காரம் பண்ணிடணும்.
ம்.
கொடிமரத்தை வடக்கு நோக்கி பண்ணணுங்க.
வடக்கு நோக்கி பண்ணணும்.
வடக்கு நோக்கி பண்ணணும்.
ம்.
எப்பயுமே வடக்கு அல்லது கிழக்கு தான் நமஸ்காரம் பண்ணணும்.
ம். ம்.
நமஸ்காரம் பண்ணும்போது வடக்கு நோக்கி பண்ணணும்.
ம். ம்.
இங்கே இது வடக்கு பண்ணிட்டு திரும்பி எல்லா ஒவ்வொரு சந்நிதி கணேசர்லேருந்து எல்லா இதுவும் பார்த்துட்டு திரும்பி எல்லா சுவாமியும் தரிசனம் பண்ணிட்டு வந்து திரும்பி கொடிமரத்துக்கிட்ட உட்காந்துங்க.
ம்.
வடக்கு நோக்கி உட்காந்துட்டு கண்ணை மூட்டிட்டு நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு ஒவ்வொரு சுவாமியா நீங்க பிள்ளையார் பார்த்தீங்கோ, முருகன் பார்த்துருப்பீங்கோ, எல்லா சுவாமியும் நீங்க என்னென்ன சுவாமியெல்லாம் பார்த்தீங்களோ அதில் உங்க அகக்கண்ணில் கொண்டு வரணுங்க.
ம். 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 ம்.
அதில் கொண்டு வந்தா என்ன ஆகும், திருடீகரணம் ஆயிடும், ஸ்டேபிள் ஆயிடும். உங்க மனசுல நின்றும் சுவாமி இன்னைக்கு என்ன இருந்தார், இன்னைக்கு அண்ணாமலையார் பார்த்தோம், அண்ணாமலையார் வந்து இன்னைக்கு தாமரை புஷ்பம் மாலையா சாத்தியிருந்தா, அழகா பில்வத்தினால அர்ச்சனை பண்ணியிருந்தா அப்படின்னு நீங்க நினைக்கும் பொழுது என்ன ஆகும், உங்க மனசுல அப்படியே தெரியும்.
ம். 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 ம்.
உள்ள என்ன பார்த்தீங்களோ இப்ப திரும்பி ரெண்டாவது தடவை நீங்க ஒரு ஸ்மிருதி நினைக்கும் பொழுது பதிவாகி விடுகிறது.
ம். ம்.
பதிவாகி விட்டால் உங்களுக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் சக்தி எப்பயுமே மனசுல இருக்கும், பதியும். வேற தீய சக்திகள் உள்ள வராதுங்க.
புரியுது, புரியுது.
தீய சக்திகள் உள்ள வராது. ஸோ அது மாதிரி நீங்க அந்த கொடிமரத்துக்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு அங்க உட்காந்து முதல் தடவை உள்ள போகும்போது ஒரு பர்மிஷன் மாதிரி முதல்ல நமஸ்காரம். நான் அங்க எல்லா தெய்வ சக்திகளும் அங்க ஆற்றல் அங்க இருக்குங்க. ஒரு கொடிமரம் நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் திரும்பி வரும்போது ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அங்க உட்காந்து கண்டிப்பாக அங்க தியானம் பண்ணணும்.
Okay okay.
எல்லா கோயிலையும் அப்ப அந்த கொடிமரத்துக்கிட்ட இடம் ப்ரொவைட் பண்ணணும்.
ஆமா, இருக்கும், நிறைய இடம் இருக்கும்,
இடம் கொடுக்கணும்.
ஓகே, இந்த கோவில் வழிபாடுகள் பத்தி பேசிட்டே இருந்தோம்னா நம்ம நிறைய கேள்விகள் இருக்கு. ஏன்னா உள்ள போறதுல இருந்து வெளியில வர்ற வரைக்கும் எங்க எப்படி நமஸ்காரம் பண்ணிக்கணும், எப்படி வழிபாடு பண்ணணும், எப்படி பிரசாதத்தை ரிசீவ் பண்ணணும், இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. அதெல்லாம் நம்ம வர வர தெரிஞ்சுப்போம். ஒரே ஒரு கேள்வி, இப்போ ராஜகோபுரத்தை பார்த்தாலே அந்த கோவில் உள்ள இருக்கக்கூடிய முக்கியமான சன்னதிகள் என்னென்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். அதை அடிப்படையில தான் அங்க கலசங்கள்லாம் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அந்த மாதிரி ஒண்ணும் இல்லை.
அந்த மாதிரி ஒண்ணு இல்லை. கோபுரம்ன்ற சுவாமியுடைய பாதகமலங்கள். சுவாமி படுத்துன்னு இருக்காருன்னா சுவாமியுடைய பாதகமலங்கள் ராஜகோபுரங்க. அது சிவன் சம்பந்தமா இருந்தா சிவனுடைய இது இருக்கும், சிவாலயமா இருக்கும் அப்படி சொல்லலாம். என்னென்ன சுவாமி உள்ள இருக்குன்றதெல்லாம் ராஜகோபுரத்தை வச்சு சொல்ல முடியாது.
எத்தனை சன்னதிகள் இருக்கு அந்த அடிப்படையில அந்த கலசங்கள் அப்படின்னுட்டு இல்ல.
அதுனா இல்ல அப்படின்னா அப்படின்னா இல்லை அப்படின்னா எவ்வளவு சந்நிதி நீங்க 100 சந்நிதி இருந்தா 100 கலசங்கள் அங்க வைக்க முடியும்.
அதான் கேக்குறேன், ஒரு 9 இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும்.
அதுனா கிடையாது. அதுனா இல்ல. எப்படி கணக்கு பண்ணுவோம் அப்படின்னா அந்த கணக்குகள் வேறங்க.
அதுக்கு ஏதாவது கணக்கு வைக்கிற மாதிரி.
ராஜகோபுரத்துக்குரிய கலசங்களுடைய கணக்கு அந்த ஆக்கிருதி பொறுத்து இருக்குங்க. ஆட் நம்பர்ஸ்ல வருங்க. 1 3 5 அந்த பொதுவாங்க அந்த ஆட் நம்பர்ஸ் தான் இருக்கும். அதுக்கும் சந்நிதிகளுக்கும் சம்பந்தம் இல்லை. சந்நிதிகள் சரி, அப்புறம் ஒரு 4 சந்நிதி புதுசா வருது, அப்ப ராஜகோபுரத்துல ஒண்ணு எக்ஸ்டெண்ட் அங்க பண்ண முடியும். லாஜிக்கலா இல்லைங்க.
புரியுது.
அது ராஜகோபுரத்துல இருக்கக்கூடிய கலசங்கள் வேற, விமானத்துல இருக்கக்கூடிய கலசம் வேற, அதே மாதிரி இங்க சந்நிதிகள் வேற.
ம். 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 ம்.
நீங்க வேணா மேபி அந்த அந்த இந்த உருவ பொம்மைகள் பண்ணிருக்கா பாருங்க.
ஆமா,
இந்த சிவன் சம்பந்தமா சிவனுடைய பௌராணிகமான இது பண்ணா சிவாலயம்னு தெரிஞ்சுக்கலாம்.
அந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம். ஓகே.
ஒரு பெருமாள் சம்பந்தமா இருந்தா பெருமாள் ஆலயம் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
ஆனா இந்தந்த சந்நிதிகள் தான் இருக்கு உள்ளுக்குள்ள அப்படின்னா அந்த சந்நிதிக்கு டைரக்டா அந்தந்த விமானத்துல இருக்குங்க ஐயா.
ம். ம்.
அதாவது நீங்க சொல்றது இப்ப வீரபத்திரர்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
வீரபத்திரருடைய விமானத்துக்கு மேல அந்த மேல பார்த்தோம்னா வீரபத்திரருடைய அந்த உருவம் அமைச்சிருக்கோம்.
ம். ம்.
அப்ப கீழே வீரபத்திரன் சொல்லலாம்.
அது ஓகே. அது புரியுது.
ராஜகோபுரத்துல அது மாதிரி இருக்காது, அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
rajagopuram அத பத்தி தெரிஞ்சுக்க முடியாது. ஓகே. இந்த ராஜகோபுரத்துல நம்ம இந்த திருச்செந்தூர்ல எல்லாம் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறப்ப அதை ஓபன் பண்ணாங்க. அதுல நிறைய தானியங்கள்லாம் இருந்தது. 12 வருஷமா அந்த தானியம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி, அது எதுவுமே ஆகல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய காட்டினாங்க நமக்கு. ஆக்சுவலா அந்த கலசத்துக்குள்ள என்னெல்லாம் தான் இருக்கு?
இல்ல அந்த ஒரு இதுங்க, அந்த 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 குறிப்பிட்ட வரகரிசின்னு போடுவாங்க, அது மட்டும் சேர்ப்பாங்க.
ம். ம்.
பொதுவா அந்த இது நம்ம நவரத்னங்கள்னா பொதுவா அந்த இது கலசத்தை கீழே வச்சு கலசத்தை ஸ்தாபனம் பண்ணுவா.
ஓ!
உள்ளுக்குள்ள வரகரிசி, இந்த வரகரிசிக்கு அந்த வரகு தானியத்துக்கு அந்த 12 வருடங்கள் தாங்கிக்கக்கூடிய அந்த சக்தியை இழுத்து நமக்கு, அதாவது கீழேந்து இந்த சக்தி மேல கொடுக்கறது, பிரபஞ்சத்திலேருந்து இங்க கொண்டு வருது.
ம்.
அந்த சக்தி 12 வருஷத்துக்கு அது இருக்குங்க.
ஓ!
12 வருஷத்துக்கு தான் ஒரு தடவை அந்த கலசத்தை எடுத்து மாத்திரம் அந்த உள்ள அந்த தானியத்தை மட்டும் மாத்துவோம், வரகரிசி மட்டும்தான் இருக்கும்.
ம், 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 ம். ம், ம், ம். ம், ம்.
அந்த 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 வரகரிசிக்கு ஒரு சக்திங்க.
ம், ம், ம்.
அது
இல்ல, இல்ல. ஒரு நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒரு சயின்ஸோட மிக்ஸ் பண்ணி, மிக்ஸ் பண்ணி ஒரு சிலர் சொல்லிட்டே இருப்பாங்க. இதுதான் அதுன்னுட்டு. அதாவது 12 வருஷம் வந்து நம்ம வந்து விதை நெல்லெல்லாம் சேர்த்து வைக்கிற டெக்னாலஜி இது அப்படின்னு.
அதனால் இல்லைங்க, அதனால் கிடையாது.
அந்த மாதிரி இருக்கா?
விதை நெல்லாம் 12 வருஷத்துக்கு அதை யூஸ் பண்றோமா என்னங்க?
இல்ல யூஸ் பண்றது இல்லல்ல.
விதை நெல்லாம் அப்படி எல்லா விதை, எல்லா நெல்லுடைய விதை, எல்லா ஜாதி இல்லைங்க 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 இல்லைங்க.
ஏன்னா, பெரிய வெள்ளம் வந்தது அப்படின்னு சொன்னா போயிடும். அப்ப மேல பத்திரமா இருக்கும்.
அதை நான் சொன்னேன், அதனால இல்லைங்க.
அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
சாஸ்திரங்கள் இல்லைங்க. சாஸ்திரத்துல இந்த வரகரிசி போடுன்னு தான் சொல்லிருக்கு.
ஆ, ஆ.
இந்த நெல்லு போடு, அந்த நெல்லுன்னா அது இருக்காது, கிடையாது.
இல்ல, இல்ல. ம், ம்.
எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு ஆகமங்கள் இல்லை.
<laughs>
சில பேர் பிராக்டிஸ்ல அவாவா சொல்லலாங்க, யார் வேணா சொல்றதுக்கு அவாவாளுக்கு.
அதாவது அவங்கவங்க எல்லாரும் அவங்க சௌகரியத்துக்கு ஒண்ணு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இது ஒண்ணு.
ஆமா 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 அதுனா இல்லைங்க, அதுனா இல்லை.
ம், ம், ம்.
நம்ம எது இருக்கோ அது சொல்லணுங்க, எது இல்லையோ மிகைப்படுத்தி சொல்லக்கூடாதுங்க.
ம்.
இப்ப நீங்க ஃபெமைன் வருது, ஒரு முழுக்க இருக்க முழுக்க காலி பண்ணிட்டீங்க, அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
இல்ல அவசியம் இல்ல. ம். ஒண்ணும் பண்ண முடியாது. ம்.
கோவில்லேருந்து எப்படி எடுக்க முடியும்?
ம்.
கும்பாபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி கூட அந்த ராஜகோபுரம் தான் நீங்க டக்குன்னா போய் தொட முடியாது.
ம்.
கலாகர்ஷணம் என்று செய்வார்கள். நம்ம டக்குன்னு போய் இப்பனா எல்லாம் ஏறுறா மேலே ஏறுறா, சுவாமியுடைய அந்த சக்திங்க அது மேல.
ம். ம்.
கோபுரத்துக்கு மேலன்னா அந்த கேமராலாம் வைக்கிறல, அதுனா கூட வைக்கக்கூடாது.
ம்.
கேமராக்குன்னு தனியா நீங்க ஒரு போல் தனியா வச்சு அதில் தான் வைக்கணும். சுவாமியுடைய அங்கங்க கோவில்.
ம்.
போஸ்டர்னா விட்டுற கோவில் மேல, கோவில் மேல போஸ்டர் விட்டுற.
ம், ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பாருங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நீங்க உண்மையான பக்திமானா இருந்தா கோவில் மேல ஒரு போஸ்டர் ஒட்டி இருந்தா அது கிழிச்சாதான் உங்களுக்கு புண்ணியம்.
ம், ம்.
நான் கிழிச்சாடா திட்டுவாளன்னா அப்ப சுவாமிக்கு பயப்படல, ஆசாமிக்கு பயப்படுறேன்னு சுவாமி விட்டுருவார். இது வந்துங்க ஐயா, அந்த வரகரிசி தான் அந்த இதுல அந்த தானியங்க ஐயா, வரகு தானியம்.
அது சரி. ம். ம்.
அது அதுக்கு ஒரு சக்தி, அது ஒரு சக்தி, அந்த அந்த எனர்ஜியை மெயின்டைன் பண்ணக்கூடிய சக்திங்க.
ஓகே.
மற்றபடி அதுக்கும் இந்த இதை வந்து சேகரிச்சு வைக்கிறது அப்படின்னா இல்லைங்க.
இல்ல, இல்ல.
அப்புறம் அதுல வந்து இது இருக்கு அது இருக்கு அப்படின்னா இல்லைங்க, அதுனா ஒண்ணும் கிடையாது.
ம். எதுவும் இல்ல.
அது காமனான சயின்ஸ்னா கூட அது வந்து அந்த சக்தியை சேர்த்து திரும்பி இது பண்றது, அது பண்ணிட்டு வேற மாத்திடுவோம், அவ்வளவுதான்.
ம். ம், ம், ம். Okay, okay.
அதனால ஏதோ பெருசா கிடைக்க போறதுன்னா அதை பத்திரமா திரும்பி வச்சுப்பாள் இல்லையே, அதே தானே வச்சிருக்கணும்.
ஆமா, ஆமா.
அது எக்ஸ்பைரி ஆயிடும், வேற ஃபில் பண்றோம்.
ஆமா, ஆமா. ம். ஓகே. புரியுது.
பேட்டரி எக்ஸ்பைரி ஆனா வேற பேட்டரி மாத்துறீங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஆமா. வேற அவ்வளோதான், அவ்வளோதான். ஓகே.
அந்த லிமிடேஷன் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப பெருசாவும் சொல்லக்கூடாதுங்க, பெருசா இருக்கிறத குறைவா சொல்லக்கூடாதுங்க.
ம். சொல்லக்கூடாது.
அதாங்க.
ஓகே. நேயர்களே, நம்ம இந்த ஆலயம் குறித்து நம்ம பேசுறதுக்கு நிறைய இருக்கு. ஆலயம், ஆலய வழிபாடுகள். நம்ம உள்ள போனோம்னா எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய பாடமாவே நடத்த வேண்டிய அவசியம் இன்னைக்கு வந்து இருக்கு. பல விஷயங்களை நம்ம இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகளை மறக்காம தெரியப்படுத்துங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நான் ஐயா கிட்ட கேட்டு உங்களுக்கு பதில் வாங்கி தரேன்.
ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.